ஏடி சங்கீதா, வெளியே எங்கேயும் போயிடாத, வீட்டை பாத்துக்கா. சின்னதா உறங்குதா, அவன் எந்திரிச்ச பிறகு அவளுக்கு வெண்ணி வச்சு கொடு குளிக்கிறதுக்கு. அவன் மீன் தான் நல்லா சாப்பிட பத்தினா அந்த சந்தை வரைக்கும் ஒரு எட்டு போயிட்டாரேன்.
அம்மா உங்ககிட்ட நான் எத்தனை நாள் மீன் குழம்பு வச்சுட்டாங்க மீன் குழம்பு வச்சுட்டாங்கன்னு எத்தனை நாள் கேட்டிருப்பேன். ஒரு நாளாவது இதே மாதிரி சந்தையிலேயே மீன் வாங்கி தரேன் உனக்கு மீன் குழம்பு வச்சு தரேன்னு சொல்லிருப்பேன். மூத்தமான ஒரு பார்வை என்ன ஒரு பார்வை. மூத்தமா வந்தது எல்லாரும் விழுந்து விழுந்து அவளே தாங்க. தாத்தா பாட்டினா அவளுக்கு தான் எல்லா பழமும் கொடுத்தாங்க, எனக்கு ஒரு பழம் கூட தர மாட்டேங்காங்க. நீயும் அவளுக்கு தான் மீன் பிடிக்க மீன் வாங்க போறேன்னு சொல்லுது. அவன் எந்திரிச்சா அவளுக்கு வெண்ணி வச்சு கொடுக்கணுமா வெண்ணி? நீ ரொம்ப சரியான ஆள் தாமா.
எப்படி அவ பிள்ளைதாச்சு பொம்பளை வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு ஆசைப்படுவா. சரி அவ கேட்டதை வாங்கி கொண்டு கொடுத்தாதானே அவ சாப்பிட முடியும். அவளுக்கு செஞ்சு கொடுக்கல வேற யார் செஞ்சு கொடுப்பா? நம்ம தான் கேட்பா, வேற யார்கிட்ட கேட்க முடியும்? சும்மா இரு, நீ கல்யாணம் முடிச்சிட்டு பிள்ளை உண்டா உனக்கு செஞ்சு தரேன் வகை வகையா. இப்ப சும்மா இரு, சண்டை இழுக்காத.
மீன் குழம்புக்காண்டியே கல்யாணம் முடிக்க முடியும்? அதுக்காண்டி நீ சொல்ற கதையை பார்த்தா நாளைக்கே கல்யாணம் முடிச்சு மறுநாள் பிள்ளை உண்டாயிட்டா மீன் குழம்பு வச்சு தரேன்னு சொல்லுவ போல. இப்ப எனக்கு கவனிக்கலான்னு பிறகு வயசான காலத்து நானும் அவளை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். பிறகு என் வீட்டு பக்கம் வந்துடாத. சங்கீதா சங்கீதா ஒரு வாய் கஞ்சிதாயன் வந்துடாத, அடிச்சு துவாசிரம் பத்திக்க. அவன் சின்னம்மா வீட்டுக்கு பெரியம்மா வீட்டுக்கு போய் என் வீட்டுக்கு வந்துடாத.
உன்னெல்லாம் அப்பவே கள்ளி பால் கொடுத்து கொழுந்து தாண்டி எனக்கு இந்த வாய் பேசிட்டே வாய் என்ன வாய் பேசுறா பாரு. கடைசி காலத்து என்ன பக்கம் மாதிரி உன் மாமியாலே பக்கம் போற, உன் மாமியால இவ்வளவு வாய் உனக்கு ஆகாது.
ஆமா, நீங்க மாமியாரை பார்த்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு, நான் போய் மாமியாரை பார்த்து நாலா பார்ப்பது. நானா மாமியார் இல்லாத வீட்டு தான் கட்டுப்பட்டு போவேன், கேட்டு தான் கட்டுப்பட. மாமியார் தான் நானும் கட்டுப்பட முடியும். என்னால மாமியாருக்கு விட்டு கட்டி கொடுக்காத, அப்புறம் நீ தான் வந்தாங்க பார்ப்பாங்க.
என்ன சொன்னா உன் வீட்டு சோறு பையன் கூட நான் வரணுமா? எனக்கு ரொம்ப அவசியம். உனக்கு உன் பிரியாணி சோறு பையன் பண்ணணும். நீங்க ரெண்டே சோத்த பையன் தின்னாதுன்னு அந்த பட்னியா கிடங்க. நான் சந்தைக்கு போயிட்டு வரேன். நீ சின்னதா என்ன சின்னதா வெண்ணி போட்டு கொடு குளிக்கிறதுக்கு.
அம்மா நீங்க சந்தைக்கு போயிட்டு வரும்போது சின்னதாக்கி மீன் வாங்கல கருவாடு வாங்கல என்ன வாங்கல எனக்கு தெரியாது. எனக்கு பஞ்சு மிட்டாய் இல்லாம வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
எனக்கு வந்து பிறந்திருக்கு பாரு, கழுத வயசாகி பஞ்சு மிட்டாய்ங்க பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் வித்துங்க மூஞ்ச பாரு மூஞ்ச. சரி சரி வரும்போது பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வரேன். நீ சின்னதாய்க்கு வெண்ணி போட்டு கொடுத்துருவா வேண்டிச்சது மாதிரி சோத்த பங்கி வடிச்சு வை வாங்கிட்டு வரேன். என்ன செய்ய?
அம்மா பஞ்சு மிட்டாய் திங்கிறதுக்கு என்னவா வயசு வேணும்? சின்ன ஆளுக்கு என்ன பெரிய ஆளுக்கு என்ன எல்லாரும் பஞ்சு மிட்டாய் திங்களா? நீ என்னைக்காவது ஒரு நாள் அதிசயமா சந்தைக்கு போறல, அதான் உனக்கு ஒண்ணும் தெரியல. சந்தைக்கு பாருங்க எத்தனை பேர் எத்தனை பிள்ளைகள் பஞ்சு மிட்டாய் திங்கணும். நீ மறக்காம எனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வாங்க.
ஏப்ல பஞ்சு மிட்டாயெல்லாம் திங்க கூடாதுல. பஞ்சு மிட்டாய் இந்த எலும்பு மாட்டு எலும்புல செய்தாங்க, அதெல்லாம் திங்காத நோய் வந்துடும்.
அம்மா ஐயோ கூறுகட்ட அம்மா கூறுகட்ட அம்மா, இது கூட உனக்கு தெரியலம்மா. பஞ்சு மிட்டாய் மாட்டி எலும்புல செய்ய மாட்டாங்க, சீனி பாவுல செய்வாங்க. உனக்கு ஒண்ணும் தெரியல. அப்பா உனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டா. நீ சரியான பட்டி காட்டா பட்டி காட்டா.
ஏட்டி நாங்களாம் பள்ளியோட படிக்கும் போது சின்ன வயசுல பஞ்சு மிட்டாய் திம்பாம என் கூட படிக்கிற பிள்ளைலாம் சொல்ல அது மாட்டு எலும்புல செஞ்சிருக்கு பாரு, அதான் குச்சி குச்சா இருக்கு அப்படின்னு சொல்லுவாள். அதனால நான் உனக்கு திங்காத உனக்கு நோய் வந்துருச்சு. அதை உன் நல்லா தானே சொல்றேன். நீ என்னடா என்ன பட்டி காட்ட பட்டியாக உன்னை பட்டணத்து கட்டி கொடுக்க அவன் தூக்கி போட்டு மிதிப்பான். நாலு மணிக்கு எழுப்ப எந்திக்கால மாத்த கொண்டு மழுக்குவான், அழுதுகிட்டு வராது. அப்ப சொல்றேன்.
அம்மா சீக்கிரம் சந்தைக்கு போங்கம்மா, உங்களுக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆமா உந்தாலும் மெதுவா ஊந்திக்கிட்டு போயில. வழியில யாராவது சொந்தக்கார பார்த்தீங்கன்னா அங்க நின்று ரொம்ப பேசிட்டு போயில. கதையில யாராவது ஆள் கிடைச்சிட்டுனா போதும், நேரம் போதே தெரியாது உங்களுக்கு. சீக்கிரம் போங்க சந்தைக்கு. பஞ்சு மிட்டாய் முடிஞ்ச எனக்கு பஞ்சு மிட்டாய் வேணும்.
அடிச்சு சும்மா இருவில, எப்போ பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் பண்ணி நச்சரிச்சிட்டு இருக்காது. போற மாதிரி போய் வாங்கிட்டு வரேன். என்ன செய்ய பெத்து தொலைஞ்சிட்டேன்னு எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க வேண்டியதா இருக்கு. அக்கா பொழுது அடைய போது இந்த நேரத்துல பையன் கையுமா எங்க போற? இந்த சின்னதாய வளகா பண்ணி வீட்டுக்கு கூட்டு இருக்கோம்ல, அவன் மீன் தான் நல்லா சாப்பிட வச்சுக்கிறேன், மீன் நினப்பாவே இருக்குமா, கொஞ்சம் மீன் வாங்கிட்டாங்களா சந்தையில போய் மீன் குழம்பு வச்சுட்டாங்களா அப்படின்னு கேட்டா. சரி அதான் பொழுதுல போனாது சந்தையில விலையும் கொஞ்சம் குறைய இருக்கும், முன்னுக்கிட்டே போனா விலை கூடுதலா சொல்லாது. அதான் இந்த நேரம் போறேன் கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வரணும்னு. என்னது நீங்க வளகா பண்ணி கூட்டு வந்துட்டீங்களா? ஒரு வார்த்தை சொல்லல, ஒரு வார்த்தை வந்து நானும் வந்துருப்போம்ல. சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், இப்படி திடுதிடுப்புன்னு கூட்டு வந்திருக்கீங்களே. ஏ தாய் அப்படி சொல்லாத, சொல்லக்கூடாதுன்னு இல்ல, திடுதிடுப்புன்னு போய் கூட்டு வந்தேன். ரெண்டு மாசம் கழிச்சு மாதிரி நல்ல நாள் இருக்கு, இடையில நல்ல நாள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி தலை பிரசவம் அங்க வச்சிட்டு இருக்க முடியாது, அதான் போய் சீக்கிரம் கூட்டு வந்துட்டோம். ரொம்ப அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல, ஊட்டாளுக்கு வாட்டி கூட்டு வந்தேன். மழை தண்ணி இல்ல, செலவுக்கு ரூபாய் இல்லைன்னா நாங்களே போய் கூட்டு வந்தோம். சரி பிள்ளைக்கு காப்பு கட்டும்போது வேற யார்ட்டையும் சொல்லிக்கலாம்னு விட்டாச்சு.
சரி சரி, அப்ப சீக்கிரம் சந்தை போயிட்டாங்க. சந்தையில மீன் முடிஞ்ச பிறகு ஏமாந்து பிள்ளை வச்சுக்கோங்களேன். நாங்க நாளை மத்த நாள் வாரம் பாக்குறது வீட்டுக்கு. சரி சரி, நின்னு பேசுறேன், நேரம் இல்ல. சந்தைக்கு வேற போன நீ நாளை மத்த நாள் வீட்டுக்கு சௌரியமா வந்து பேசிட்டு போயிட்டு வரேன்.
மீன் மீன் மீனே மீன் மீன் வாங்கம்மா வாங்க, நம்ம கடைக்கு வாங்க. மீன் மீன் மீனு.
ஏ கடைக்காரே, மீன் மீன் கத்தெல்லாம் சரிதான். என்ன மீன் வச்சிருக்கீங்க? உங்க கடைக்கு வாங்க, உங்க கடைக்கு வாங்க கூப்பிடுறதால உங்க கடைக்கு வேற மீன் சௌரியமா தருவீரா?
ஏமா நாற்பதாயிரம் முதல்ல போட்டு தட்டு தட்டா மீனை வாங்கி அடுக்கி வச்சிருக்குன்னு எல்லாம் வியாபாரம் பண்ணதா. வாமா வா, உனக்கு என்ன மீன் வேணும், எதனாலும் விலை குறைச்சு தரேன். வாங்கம்மா வாங்க வாங்க மீன் மீனு.
ஐயா நல்ல மீன், இந்த முள்ளு இல்லாத மீனை பார்த்து தாயா.
ஏமா முள்ளு இல்லாத மீனை திருக்க மீன் இருக்கு, அதை கொண்டு போறியா? ஆட்டுக்கறி தோத்து போ, அம்புட்டு ருசியா இருக்கும். கொண்டு போமா, கொண்டு போ.
இருக்க மீன் அந்த யானை காதமா இருக்கு, அதான் ஐயா முள்ளு கிடையாதா? நல்ல மீன் அப்ப தாரமையா. கிலோ எவ்வளவு?
ஏமா கிலோ நூறு ரூபா தான். வந்தா அந்த ஒரு மீனை கொண்டு போமா, கொண்டு போ, சௌரியமா கொண்டு போ, போய் சாப்பிடு வீட்டை கொண்டு போய்.
நூறு ரூபா தானே? கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க, தாராளமா கொண்டு போலாம் வீட்டுக்கு கொண்டாங்க கொண்டாங்க. இன்னைக்கு இதை வச்சு கதையை ஓட்டிட வேண்டியதான், வேற வழி இல்ல.
ஏமா மசாலா நல்லா சுள்ளுன்னு சேர்த்து நல்லா வதக்கி நல்லா குழம்பு வச்சு சாப்பிடுங்கம்மா. அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்கும், கறி துண்டு மாதிரி இருக்கும், ஆட்டுக்கறி தோத்து போகும். மசாலா கொஞ்சம் சேர்க்கலாம், அது மாதிரி வாடை வரும், நல்லா இருக்காது. மசாலா மட்டும் கொஞ்சம் அதிகமா சேர்த்து குழம்பு வச்சுக்காங்கம்மா, அப்படி அழகா இருக்கும் சாப்பிடுறதுக்கு.
என்னையா சொல்லுவீங்க? மசாலா வாங்க சேர்க்கலாம் வாட வருமா? இல்ல நான் குழம்பு நல்லா வைப்பேன், நான் மசாலா அதிகமா தான் சேர்த்து குழம்பு வைப்பேன். சரி சரி, அதை நான் பாத்துக்கிறேன், மீனை கொண்டாரும். ஏ அப்ப அந்த பஞ்சு மிட்டாய் கடையை தேடி ஊர் சந்தை பூரா அலைஞ்சிருக்கு. எங்கடா இருக்கு எங்கடா இருக்கு. அவன் பஞ்சு மிட்டாய் வீட்டு பக்கம் வராதாங்க. கடைசியில் இந்த முக்குல ஒண்ணு வச்சிருக்க அந்த பஞ்சு மிட்டாய் கடையா. ஏ பஞ்சு மிட்டாய் கடையா ஒரு பாக்கெட் பஞ்சு மிட்டாய் எவ்வளவு?
ஏமா ஒரு பாக்கெட் பத்து ரூபா பஞ்சு மிட்டாய். உனக்கு எத்தனை பாக்கெட் வேணும்?
நான் பெத்து வச்சிருக்கேன் வீட்டுல ஒண்ணு பஞ்சு மிட்டாய். பஞ்சு மிட்டாய் என் உயிரை தான் வாங்கின. ஒரு நாலு பாக்கெட் கொடுப்பான்.
இந்தாங்கம்மா பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு போங்க.
ஏதோ இந்த பஞ்சு மிட்டாய் பத்து ரூபா விலை பூரா உள்ள காத்து தான் அடைச்சிருக்கான். ஒரு கைட்டு அமுக்கணும் ஒண்ணு இல்லாம போயிரும் போல. இது பத்து ரூபாங்கன்னா பத்து ரூபா அநியாய விலை. ஏ விலையை கொஞ்சம் குறைச்சிக்காரம்.
ஏமா குறைச்சா அதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுமா, பூரா சீனி விலை கூடி போச்சுமா. நான் என்ன செய்யட்டும், நானும் என் குடும்பத்தை காப்பாத்தணுமா, எனக்கும் புள்ள குட்டி இருக்கா, இதை வித்துதான் என் குடும்பத்தை காப்பாத்தணும். குறைச்சுதான் விற்க, இதே கட்டுப்படி ஆகாது, வேண்டாம்னா தந்துட்டு போங்கம்மா.
என்ன கிடையாது, சீனில தான் செய்யலாம். அதான் என் மகளும் சொன்னா பஞ்சு மிட்டாய் சீனில தான் செய்தான்னு. சரியா ஒரு நாலு பாக்கெட் கொடு, வாங்கிட்டு போறேன்.
அம்மா வந்துட்டீங்களா? எப்ப வந்தீங்க? இப்பதான் வந்தீங்களா? பஞ்சு மிட்டாய் எங்கம்மா இவ்வளவு நேரமா சந்தைக்கு போயிட்டு வர்றதுக்கு?
பிள்ளைய பக்கத்துல புளி மிட்டாய் பத்து பட்டு என்ன பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் என் உயிரை வாங்கிட்டு என் உயிரை. போனது மீன் வாங்கி இந்த பஞ்சு மிட்டாய் தான் சந்தையை சுத்தி சுத்தி வந்திருக்கு, ஒரு இடமும் இல்ல. கடைசியில ஒரு முக்குல ஒரு கிணறு வச்சு நான் போய் பஞ்சு மிட்டாய் வந்திருக்கேன். பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் என்ன தின்னு தொலை.
அம்மா அந்த ஒரு பாக்கெட் பஞ்சு மிட்டாய் வாங்க நீங்க சந்தைக்கு போனாங்க வாங்க. இதுக்கு தான் சந்தைக்கு போய் சந்தைக்கு போய் சொல்லிட்டு போனாங்க. கூட நாலு பாக்கெட் வாங்கிருக்கலாம்ல, ஒத்த பாக்கெட் வந்து ஏமாத்தல.
அந்த ஒரு பாக்கெட் தின்னு உனக்கு காணாத, உனக்கு ஏழு பாக்கெட் கேட்க ஏழு பாக்கெட் உன் வாழை பத்தி வாங்கி ஒரு பாக்கெட் காணாத கூட நாலு பாக்கெட் வாங்கிட்டு தின்னு அப்புறம் எடுத்தாரு.